Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். ரஜினியினுடைய Coolie படம் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா உலகம் முழுக்க திரையிடப்பட்டிருக்கிறது. வெளியிட்டவர் சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன். இதனுடைய இயக்குனர் lokesh kanagaraj. இதில் யாராருக்கு கூலி கிடைத்திருக்கிறது என்றால் ரஜினிக்கு இருநூறு கோடி கூலி கிடைத்திருக்கிறது. தமிழனுடைய அத்தனை வியர்வையிலும் உழைத்து கொண்டு வந்து இருநூறு கோடி கொடுத்திருக்கிறான். லோகேஷ் கனகராஜுக்கு ஐம்பது கோடி, பாதி வெள்ளை பாதி கருப்பு. கலாநிதி மாறனுக்கு ஒரு நூறு கோடி லாபம், பாதி கருப்பு பாதி வெள்ளை. இதில் என்ன செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது? இதில் இந்த திரைப்பட உலகத்துக்கு, இந்த மக்களுக்கு, தமிழர்களுக்கு என்ன ஏற்றம் தருவதற்கு, இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கு ஏதாவது செய்தி? ஒரு திரைப்படம் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும், அதுதான் திரைப்படம். பல செய்திகளை சொல்லிய திரைப்படங்களும் உண்டு. ஆனால் இந்த Coolie படம் என்ன செய்தியை சொல்லியிருக்கிறது என்றால், சத்யராஜ் rajinikanth இரண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள். இந்த இரண்டு நெருங்கிய நண்பர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நெருங்கி பழகி சத்யராஜனுடைய சகோதரியை ரஜினிக்கு திருமணம் செய்து வைக்கிற அளவுக்கு நெருங்கிய நண்பர்கள். முப்பது ஆண்டு கழித்து இரண்டு பேரும் பிரிந்து போய்விடுகிறார்கள். முப்பது ஆண்டு கழித்து தன்னுடைய நண்பன் சத்யராஜ் கொலை செய்யப்பட்டிருக்கிறான் ஒரு ஹார்பர் மாஃபியா கும்பலிடம். இவர்களை பழி வாங்குவது தான் இந்த கூலிக்காரனுடைய கதை. கூலிக்காரனாக rajini இருந்த பொழுது அவனை சரியான பாதையில் திருப்பி நல்ல மனிதனாக்கியவர் சத்யராஜ் கதைப்படி. அந்த coolie இந்த கதையினுடைய கர்த்தா. ஆனால் இந்த படத்தினுடைய கதைக்கு ரஜினியை நம்பாமல், ரஜினியுடைய நடிப்பை நம்பாமல், ரஜினியால் போனஸு படத்துக்கு கிடைக்காது, போட்ட பணத்தை எடுக்க முடியாது, ரஜினியால் ஒன்றும் உதவாது, ரஜினியுடைய நடிப்பு இந்த ஐநூறு கோடி வியாபாரம் நடக்காது. இதை தெரிந்து கொண்ட லோகேஷ் கனகராஜும் கலாநிதி மாறனும், நீங்கள் யார் யாரையெல்லாம் இந்த படத்திலே சேர்த்து இந்த படம் rajini படம் என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் மிகப்பெரிய ஹிந்தி பெரிய ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடிக்கு வியாபாரம் செய்யக்கூடிய அமீர்கான், அமீர்கானுடைய கை கையிலும் காலிலும் விழுந்து அவரை கொண்டு வந்து அமீர்கான், rajinikanth காணாம், அமீர்கான். இந்த rajini நடித்த பல படங்களுக்கு rajini யை வைத்து பணம் பண்ணிய பல காலம் உண்டு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் rajiniக்கென்று ஒரு பெரிய மார்க்கெட்டே இல்லை என்று நிரூபிப்பதைப் போல அமீர்கான், அதே போல சுருதிஹாசன், நாகார்ஜுனா, உபேந்திரா, சௌஃபின், இப்படி பல மாநில சூப்பர் ஸ்டார்களை களமிறக்க வேண்டிய தேவை வந்திருக்கிறது. ஒருவர் தெலுங்கு சூப்பர் ஸ்டார், ஒருவர் கன்னட சூப்பர் ஸ்டார், இன்னொருவர் இந்தி சூப்பர் ஸ்டார். இப்படி தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி இத்தனை பேரையும் களம் இறக்கி இந்த Coolie படம் வியாபாரம் செய்ய வேண்டி இருக்கிறது. ஏறக்குறைய ஒரு சண்டை காட்சிகள், பத்து சண்டை காட்சிகள், ஒரு சண்டை காட்சி மூன்று நிமிடம், அரை மணி நேரம் சண்டை அடித்துக்கொண்டே பிடித்து கொண்டே இருக்கிறார்கள். இதுக்குத்தான் ஏ சர்டிஃபிகேட். ஐந்து பாடல்கள், அது ஒரு அரை மணி நேரம். ஒரு மணி நேரத்தில் கதைக்கு வேலையே இல்லை. கதை இல்லாமல் இந்த Kannada super star, Telugu super star, Malayala super star, Hindi super star, Tamil super star, இந்த இத்தனை சூப்பர் ஸ்டார்களையும் களமிறக்க வேண்டி வந்ததனுடைய நோக்கம் rajiniயுடைய மார்க்கெட் சரிந்து போய்விட்டது. rajiniயை தனியாக காண்பித்தால் நீங்கள் பார்ப்பதற்கு ஆள் இல்லை. rajiniயை ஐம்பது ஆண்டு காலமாக பார்த்து பார்த்து rajiniயுடைய கையும் காலை தவிர வேறு எதுவுமே இப்போ இல்லை என்று இளைய தலைமுறைகள் முடிவு செய்து விடுவார்கள் என்ற காரணத்தினால் சுருதிஹாசன் உட்பட அத்தனை பேரையும் களமிறக்கி இந்த வியாபாரத்தை திறம்பட முடித்திருக்கிறார் கலாநிதி மாறன் சன் பிக்சர்ஸ். இதுதான் rajiniயினுடைய இன்றைய மார்க்கெட். முழுக்க முழுக்க மலையாள சூப்பர் ஸ்டார் சௌபீன் உடைய நடிப்பு தான் இந்த படத்தில் முத்தாய்ப்பாக இருக்கிறது. சௌபீன் நடிக்கவில்லை என்று சொன்னால் படம் பாதியிலே பாதி பேர் வெளியேறி இருப்பான் என்று பார்க்க முடிகிறது. சௌபீனுடைய மலையாள நடிப்பு, அவரை சரியாக வேலை வாங்கிய விதம் பாராட்டும்படியாக இருக்கிறது. அமீர்கான் போகிற போக்கிலே வந்து போகிறார். அவரை அவருக்கான எந்த நடிப்பும் இதில் பிரதிபலிக்கவில்லை. ஒரு உச்சபட்ச நடிகர், இந்தியிலே பலாயிரம் கோடி வர்த்தகம். இந்த நடிகருக்கு தலை காட்டுவது மட்டும்தான் அவருடைய வேலையாக்கப்பட்டிருக்கிறது. நாகார்ஜுனா நடிப்பு திறம்பட நடிக்கக்கூடிய நடிகர். அவர் நடித்து விட்டால் ரஜினியுடைய நடிப்பு காணாமல் போயிடும். உபேந்திரா நல்ல நடிகர். உபேந்திரா தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தினால், கேரக்டரை செழுமைப்படுத்தினால் rajini காணாமல் போய்விடுவார். ஆக இத்தனை பேருடைய நடிப்பும் நீங்கள் புறக்கணிக்கப்படுகிறது. இவர்களுக்கு எந்த பேரும் வந்துவிடக்கூடாது என்பதை கவனமாக கையாண்டிருக்கிறார் இந்த lokesh kanagaraj. இது இப்படியெல்லாம் ஒரு படம் எடுத்து தமிழனை ஏறக்குறைய ஐநூறு கோடி ரூபாயை சுரண்ட வேண்டி இருக்கிறது சன் பிக்சர்ஸ். இந்த படம் பல பேருக்கு பல கோடிகளிலே கூலியை கொடுத்திருக்கிறதே தவிர தமிழுக்கும் தமிழனுக்கும் எந்த செய்தியும் சொல்லப்படவில்லை. அரைத்த மாவையே அரைத்திருக்கிறார்கள். ஹார்பர் என்றால் அங்கு கடத்தல் இருக்கும், கப்பல் வரும், இதெல்லாம் ஆண்டாண்டு காலமாக தெரிந்த செய்திதான். லோகேஷ் கனகராஜுக்கு இப்பொழுதுதான் தெரிந்திருக்கிறது. பல கூலிகள் உருவாகி இருக்கிறார்கள். அந்த துறைமுகத்தில் பல தலைவர்கள் உருவாகி இருக்கிறார்கள், பல அரசியல் உருவாகி இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் மகாராஷ்டிரா அரசியலில் மிகப்பெரிய வரதராஜ முதலியார் மும்பை ஹார்பரில் தான் உருவானார். இப்படி பல வரதராஜ முதலியார்கள் பல துறைமுகத்திலே இன்று மறைமுகமாக இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய அரசியலை, அவர்களுடைய மாஃபியாக்களை எந்த பதிவும் இல்லாமல் செய்திருக்கிறார் lokesh kanagaraj. இந்த படம் ஐநூறு கோடி சம்பளம், ஆயிரம் கோடி வர்த்தகம்.
சகோதரனை ஏமாற்றிய கலாநிதி மாறன் தமிழர்களை ஏமாற்றி இருக்கிறார். இதுதான் இந்த Coolie படத்தினுடைய ஏறக்குறைய முழு செய்தியும். இந்த Coolie படத்தினுடைய கதை வசனம் இதுதான். rajini படம் எடுத்தால் அந்த படம் ஓடிவிடும், rajini யை காண்பித்தால் கூட்டம் கூடிவிடும். இப்பொழுது திரைப்பட அதிகபட்சம் மூன்று நாளில் ஓடினாலே மிகப்பெரிய வெற்றி என்று சொல்லப்படுகிறது. ஒரு வாரம் ஓடினால் மிகப்பெரிய வெற்றி. நூறு நாட்கள் ஓடிய கதையெல்லாம் இப்பொழுது இல்லை. ஒரு வாரம் ஓடினால் நீங்கள் நாற்ப நாற்பது பைசா டிக்கெட்டு, இன்றைக்கி அது நானூறு ரூபாயாக மாறிவிட்டது. திரைப்படம் என்பது தமிழர்களிடம் ஏறக்குறைய மூன்று மணி நேரம் எப்படியாவது ஒரு உற்சாகத்தை கொடுக்க வேண்டும் என்பதை தவிர இதில் வேறு எந்த கதையும் கற்பனையும் இல்லை. இதை தமிழன் கொண்டாடுகிறான் என்றால் கொண்டாடவும் இல்லை. கூலி கேட்டு சுத்திகரிப்பு தொழிலாளி சென்னை மாரா மாநகராட்சிக்கு முன்பு கூடி கிடக்கிறான். அவன் காவல்துறையால் தாக்கப்படுகிறான், அடிக்கப்படுகிறான், உதைக்கப்படுகிறான். அவனுக்கு ஆதரவாக இருந்த சமூக ஆர்வலர்கள்லாம் அடி குழக்க கடத்தப்படுகிறார்கள், அடிக்கப்படுகிறார்கள் காவல் நிலையத்தில். ஆனால் முதலமைச்சர் தன்னுடைய உறவுக்காரரான கலாநிதி மாறனுடைய Coolie படத்தில் கூலி கேட்பவனை கூலி கொடுக்காமல் Coolie திரைப்படத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இதுதான் இப்படியான செய்தி தான் வருகிறது. அடுத்து இந்த Coolie படத்தினுடைய தயாரிப்பாளர் இன்னொரு rajiniக்கு இன்னொரு வாய்ப்பையும் கொடுக்கலாம், இன்னொரு இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கலாம். ஆனால் கூலிக்காக போராடி கொண்டிருக்கிறானே அந்த சுத்திகரிப்பு தொழிலாளி, அவனுக்காக இந்த Coolie படத்தில் இரநூறு கோடி சம்பளம் வாங்கிய rajini குரலே கொடுக்கவில்லை, வாய்ஸே கொடுக்கவில்லை. இதுதான் rajiniயினுடைய இயல்பு. ஏன் ஆளுங்கட்சிக்கு சொந்தமான நிறுவனம் படம் தயாரிக்கிறது, ஆளுங்கட்சியினுடைய முதலமைச்சர் வந்து படத்தை பார்க்கிறார், ஆளுநராகி விடுவார், முதலமைச்சராகி விடுவார் என்றெல்லாம் பாராட்டு மழையிலே அவரை குளிர்விக்கிறார். ஆனால் கொட்டுகிற மழையிலே இரண்டாயிரம் குடும்பங்கள் நடுத்தெருவிலே நின்று கொண்டிருக்கிறது என்கின்ற அந்த செய்தி Coolie படம் ரிலீஸ் ஆகிற பொழுது அந்த கூலிகளுடைய போராட்டம் முடிவுக்கு வருகிறது. இதுதான் இந்த Coolie படத்தினுடைய பின்னணி. முன்னணி திரைப்படத்தில் பார்த்தோம், பின்னணி நேரிலே பார்க்கிறோம்.
rajiniயை பொறுத்தவரை தனக்கு இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குவது மட்டும்தான் வேலை. அந்த இருநூறு கோடியை ஐநூறு கோடி ஆக்கி அந்த ஐநூறு கோடியை யார் கொடுக்கிறார்கள், எந்த ரசிகர்கள் கொடுக்கிறார்கள், எந்த உழைக்கிற மக்கள் கொடுக்கிறார்கள் என்பதெல்லாம் அவருக்கு ஒரு சதவீதம் கூட அது பற்றிய எந்த பார்வையும் இல்லை, எந்த கவலையும் இல்லை, எந்த அரசியலும் இல்லை. இதுதான் இந்த Coolie படம் சாதித்திருக்கிறது. கர்நாடகா coolie, ஆந்திரா coolie, Kerala coolie, Hindi coolie, இத்தனை பேரை பல கோடிகளை கொடுத்து கூலி கொடுத்து இந்த படத்தை உருவாக்கு என்ன நோக்கம் என்றால் முழுக்க முழுக்க பணம் பண்ணுகிற நோக்கத்தை தவிர சமூக நோக்கமோ அல்லது ஏதாவது சமூக கருத்தோ இதில் ஒரு சதவீதம் கூட இல்லை. இதுதான் இன்றைய நிலை. மேலும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.